Hello friends, இன்றைக்கி நம்ம சுட சுட ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாத்துக்கும் பிடிக்கும், குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையான ஹெல்த்தியான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். குயிக்காக பண்ணிடலாம், ஈஸியாக பிகினர்ஸும் கூட ஈஸியாக பண்ணக்கூடிய இந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி இனிப்பு போண்டா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா கனிஞ்ச வாழைப்பழம் 2 வாழைப்பழம் வந்து கட் பண்ணி சேர்த்திக்கலாம். நல்லா கனிஞ்சிருக்கணும். இப்போ வந்து ஒரு 150 கிராம் நாட்டு சர்க்கரை அதில் சேர்த்தியாச்சு. 2 ஏலக்காய் சேர்த்தி நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு மிக்சர் ஜாரில் போட்டு அடித்து எடுத்தாச்சு. இது வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு வந்து மாற்றிக்கலாம். நல்லா ஏலக்காய் வாசனை வந்து சூப்பராக இருக்குது. அந்த நாட்டு சர்க்கரையோடு சேரும்போது வாழைப்பழம் சேர்த்திக்கிறோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ அது கூட அரை கப்பு வெள்ளை ரவை சேர்த்திக்கலாம். அதே மெஷரிங் கப்பில் 1 கப்பு கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். இது ரெண்டு சேர்த்திட்டு நம்ம வந்து கலந்து மிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து அதில் ஒரு கால் டம்ளருக்கு கொஞ்சம் அதிகமாக தண்ணி விட்டு வச்சுக்கலாம், அப்புறம் சேர்த்திக்கலாம். இப்போ ஒரு விஸ்க் வச்சு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உடனே நம்ம வந்து தண்ணி சேர்த்திட வேண்டாம். அதனால் ஒரு அளவுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி கட்டியாக தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தெரியும் எவ்வளோ தண்ணி விடணும் அப்படின்னு. அதுக்காக தான் உடனே சேர்த்த வேண்டாம்னு சொன்னேன். இப்போ பாருங்கள், ஒரு கால் டம்ளருக்கு வந்து அந்த மிக்சர் ஜார்லேயே தண்ணி சேர்த்தி நம்ம கலந்து விட்டுக்கலாம். பத்தலைன்னா இன்னொன்று சேர்த்திக்கலாம். நான் திரும்ப ஒரு ஸ்பூன் சேர்த்திட்டேன். இந்த அளவுக்கு திக்காக வந்திருக்குது. நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போ ஒரே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திக்கலாம். இந்த ஸ்வீட்னால் உப்பு ஒரு பிஞ்சு சேர்த்தணும் இல்லைங்களா. இங்கே வந்து சமையல் சோடா, பேக்கிங் சோடா எதுவுமே நான் சேர்த்தல. வாழைப்பழம் நல்லா வந்து அந்த கனிஞ்சிருக்கிறனால அதே போதும். இப்போ 15 நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். தட்டு போட்டு 15 நிமிஷம் ஊறட்டு. 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். இப்போ 15 மினிட்ஸ் ஆயாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வந்து ஸ்மூத்தாக இருக்குது. நல்ல ரவை, வெள்ளை ரவையெல்லாம் பாருங்கள் ஊறி இருக்குது. நல்லா நல்லா சாஃப்டாக இருக்குது. அந்த அந்த பேட்டர் வந்து தெரியுதா உங்களுக்கு? இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு மிதமான சூட்டில் தான் நம்ம போட போகிறோம். இப்போ பாருங்கள், போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை நல்லா வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா பீட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கிறனால நல்லா சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரும் அந்த போண்டா வந்து.
இப்போ வந்து நம்ம மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் கையிலேயே எடுத்து போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்பூன்லேயோ கரண்டிலேயோ வேணாலும் போடலாம். நான் கையிலேயே எடுத்து ஒன்று ஒன்றா கிள்ளி போட்டுட்டேன். இப்போ பாருங்கள், குட்டி குட்டி போண்டா ஸ்வீட் போண்டா வந்து போட்டாச்சு. மிதமான சூட்டில் இருக்கணும். ஹை ஃப்ளேம் மட்டும் எக்காரணத்தை கொண்டு வச்சிடாதீங்க. மிதமான சூட்டில் இருக்கணும். அதே சமயத்தில் லோ ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம் மட்டும் மாற்றி மாற்றி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சு லைட்டாக வந்து அப்பப்போ கலந்து விடுங்க. இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம் லைட்டாக. நல்லா வந்து கோல்டன் கலர் வரணும் இன்னும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். அப்போ தான் உள்ளே வந்து வெந்து கிடைக்கணும் இல்லைங்களா? கோதுமை மாவும் ரவை கலந்துருக்குறோம் இல்லையா, அது நல்லா உள்ளே வந்து வேகணும். இப்போ அப்படியே லைட்டாக கலர் மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி கலர் மாதிரி வரணும், உள்ளே வெந்திருக்கணும். அந்த எண்ணெய் சலசலப்பு அடங்கின உடனே நம்ம வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம எடுத்துடலாம். சூப்பரான கலரில் ஸ்வீட் போண்டா குயிக்காக ரெடி ஆயாச்சு. இதே மாதிரி மிச்சம் இருக்கக்கூடிய மாவுலையும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது அருமையான ஒரு கோதுமை ஸ்வீட் போண்டா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சூடாக சாப்பிட்டா எனக்கு பிடிக்காது. ஆறுனா தான் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கும் பிடிக்கும். உங்களுக்கு சூடாக பிடிக்குமா ஆறுனது பிடிக்குமான்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனல் நளினி சுந்தர்ஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியில் பார்க்கலாம். Until then, bye from Nalini. Thank you.